ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இதுக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து தாத்தாவும் பாட்டியும் உட்காந்து பேசியிருப்பாங்க. என்னங்க இவன் யாராவது ஆஃபீஸில் வேலைக்கு ஆள் எடுக்கிறான்னா என்ன, அக்ரிமெண்ட் போட்டு வேலைக்கு ஆள் எடுப்பாங்க. என்ன தான் இந்த விஜய் அம்மா அப்பா இல்லாத பையன் நினச்சேன், ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேங்க. ஆனால் ஒரு பொண்ணு வாழ்க்கையில் போயிட்டு அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிறான் பாரு, இவனை நினச்சாலே எனக்கு கோவம் கோவமாக வருது. நீங்கள் தாத்தாவும் பாட்டியும் பேசின்னு இருக்கும் போது நம்மளுக்கே இவ்வளோ கோவம் வருதே, அப்போ காவேரியோட வீட்டில் எவ்வளோ மன வருத்தமாக இருப்பாங்க. ச்சே, விஜய் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலங்க, இவன் போய் இப்படியெல்லாம் பண்ணியிருப்பான்னு. இதில் வேற அவங்க சித்தப்பா வந்து அமைதியாக இருக்கிற குடும்பத்தை வேற ரொம்ப பேசிட்டு வேற போயிட்டாரு. அந்த டைமில் அவரை யாருங்க வர வச்சதுன்னும் போது, யார் இந்த வீட்டில் இருக்கிற ராகினி தானே அந்த வேலையெல்லாம் பண்ணுவா, என்ன பண்ணி இந்த குடும்பத்தை சரி பண்ண போகிறேன்னு எனக்கு தெரில கல்யாணி, எனக்கு அதை நினச்சே மன வருத்தமாக இருக்குன்னும் போது, இல்லைங்க இதை ஏதாவது நம்ம பண்ணணும், இவன் பாரு நைட்லேருந்து இன்னும் சாப்பிடாதே இருக்கிறான்ட்டு விஜய்ன்ட்டு பாட்டி வந்து தாத்தா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.